வணக்கம் மக்களே. பான் கார்டு உள்ள ஒவ்வொருவருக்கும் மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஸோ பான் கார்டு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு அடையாள ஆவணமாகவும் இது இருக்குது. ஸோ இதை பற்றிய முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பான் கார்டு என்பது முக்கிய ஆவணம். அது அடையாள அட்டையாகவும் செயல்படுகிறது. புதிய வங்கி கணக்கு தொடங்குவது முதல் வருமான வரி தாக்கல் செய்வது வரை பல முக்கிய செயல்பாடுகளுக்கு பான் கார்டு தேவைப்படுகிறது. பான் கார்டு தொலைந்தால் நீங்கள் பல சிக்கல்களை சந்திக்கலாம். ஆனால் கவலைப்பட வேண்டாம், அதனை ஆன்லைனில் எளிதாக மறுபடியும் பெற முடியும். புதிய பான் கார்டு எப்படி பெறுவது என்பதை முழுமையாக பார்க்கலாம். அதிகாரப்பூர்வ NSDL இணையதளத்திற்கு செல்லவும். முதலில் NSDL PAN விண்ணப்ப இணையதளத்திற்கு, அதாவது www.onlineservices.nsdl.com செல்லவும். உங்கள் பான் எண், 10 இலக்க ஆதார் எண், பிறந்த தேதி உள்ளிட்ட தகவல்களை உள்ளிடவும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்பனவற்றை ஏற்றுக்கொள்ளவும். கேப்சா நிரப்பி சப்மிட் செய்யவும். இங்கு மறுபடியும் பான் கார்டு பெற ஆர்டர் நியூ பான் கார்டு தேர்வு செய்யவும். உங்கள் பின் குறியீட்டை உள்ளிடவும். உங்கள் முகவரி சரிபார்த்த பிறகு ரூபாய் 50 கட்டணம் செலுத்தவும். இந்த செயல்முறையை முடித்த பிறகு குறைந்த நாட்களில் உங்கள் புதிய பான் கார்டு பதிவு செய்யப்பட்ட முகவரிக்கு அனுப்பப்படும். பான் கார்டு எந்தெந்த விஷயங்களுக்கு அவசியம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து வங்கி கணக்குக்காக பான் கார்டு அப்படிங்கிறது மிகவும் அவசியம்னு சொல்றாங்க. பான் எண் இணைக்காததால் உங்கள் சேமிப்பு கணக்கில் ஆண்டு முழுவதும் ரூபாய் 10,000த்திற்கு மேல் வட்டி வந்தால் 30% TDS பிடித்தெடுக்கப்படும். இரண்டாவது, வருமான வரி தாக்கல் செய்வதற்கு இந்த பான் கார்டு அப்படிங்கிறது மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது, கடன் மற்றும் கிரெடிட் கார்டிற்காக பான் கார்டு அப்படிங்கிறது அவசியம். எந்த ஒரு வங்கி கடன், கிரெடிட் கார்டு பெற பான் தேவைப்படும். முதலீடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா பான் கார்டு அப்படிங்கிறது மிகவும் அவசியம்னு சொல்கிறாங்க. பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகளுக்கு பான் தேவையான ஆவணமாகும். இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பான் கார்டு மிகவும் அவசியமாகவே இருக்குது. ஸோ வந்து ஒரு பான் கார்டு உங்ககிட்ட தொலைஞ்சிருச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி எளிமையான முறையில் வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி உங்களால் திரும்பவும் பான் கார்டு வந்து ஈஸியாக வாங்கிக்க முடியும். ஸோ நிதி சார்ந்த நடவடிக்கைகளை பொறுத்தவரையும் பான் கார்டு அப்படிங்கிறது மிகவுமே அவசியமான ஒரு ஆவணம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 18 வயசு ஆனால் தான் பான் கார்டு வாங்கணுமான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அப்படியெல்லாம் கிடையாது. குழந்தைகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பான் கார்டு வந்து அவங்க நிதி சார்ந்த நடவடிக்கைகளில் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பான் கார்டு அப்படிங்கிறது மிகவுமே அவசியமான ஒரு ஆவணம்னே சொல்லலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிதி சார்ந்த நடவடிக்கைகளில் உங்களோட குழந்தைகள் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கும் பான் கார்டு வாங்கிக்கலாம். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.